Hi friends, welcome to Deepu kitchen. இன்றைக்கி ஒரு எம்மியான ஒரு சி கோயம்புத்தூர் ஸ்டைல் சிக்கன் கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மசாலாவை ரெடி பண்ணிடலாம். சிக்கன் ஏன்னா சீக்கிரமாகவே வெந்துடும், வேகப்படும், மட்டன் மாதிரி வேகப்படுன்ற அவசியம் இல்லை. இதுக்கு நான் இரும்பு கடாயை எடுத்துகிட்டு நம்ம தேவையான அளவு நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கிட்டேன். ஒரு கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கான தேவையான மசாலா தான் ரெடி பண்ண போகிறோம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டே ரெண்டு பட்டை, ஒரு அஞ்சு கிராமுங்க சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ப்ரௌன் கலர் ஆகட்டும். வந்து இப்போ பெரிய வெங்காயம் தாங்க அதிகமாகவே சேர்க்குறோம். ஆனால் இந்த சிக்கன் கிரேவியில் பார்த்திங்கன்னா நம்ம சின்ன வெங்காயம் தான் சேர்க்க போகிறோம். சின்ன வெங்காயம் சேர்த்தா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், ஐம்பது கிராம் பூண்டு, இஞ்சி துண்டு பத்து கிராமு, கருவேப்பிலை தேவையான அளவு. எல்லாமே நல்லா கொஞ்சம் ப்ரௌன் ஆன பின்னாடி கடைசியாக வந்து தேங்காயை லைட்டாக மட்டும் ஒரு பெரட்டி பெரட்டி எடுத்துருங்க. ஏன்னா தேங்காய் ரொம்ப நேரம் வதங்கக்கூடாது. சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம அதிகமாகவே சேர்க்குறதில்ல, நறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு பெரிய வெங்காயம் தான் அதிகமாக சேர்க்குறோம். ஆனால் சின்ன வெங்காயம் சேர்த்து பாருங்கள், குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மதுரை சைட்லாம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் இல்லாமல் குழம்பே வைக்க மாட்டாங்க. வெங்காயம் ப்ளஸ் தக்காளி இல்லைன்னா எதுவுமே செய்ய தெரியாது. மசாலாவை நம்ம ஆறட்டும், அதுக்குள்ளேயே வந்து நம்ம சிக்கனை தாளித்து வேக போட்டுடலாம். இதுக்கு வந்து நம்ம கடுகு சேர்க்கக்கூடாது. மண் பாத்திரம் நல்லா காஞ்சதும் தேவையான அளவு நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன் நான். ஜீரகம் ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், ரெண்டே ரெண்டு பட்டை சேர்த்துட்டு அது பொன்னிறமாக ஆனோடனே கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் நீள நீளமாக நறுக்குனதை சேர்த்துக்கோங்க. தக்காளி ஒரு நாலு தக்காளிங்க, அதையும் குட்டி குட்டியாக நறுக்கி நல்லா ரெண்டுமே வதங்கட்டும். வதங்கின பின்னாடி தான் நம்ம வந்து வெங்காயம் கூட சீக்கிரம் வதங்கிருங்க. ஆனால் அந்த பெரிய வெங்காயம் வதங்குறதுக்கே ரொம்ப லேட் ஆகும். அதுவும் தக்காளி இப்போ வர தக்காளி சொல்லவா வேணும், வதங்கவே மாட்டேங்குது. அது நல்லா வதங்கின பின்னாடி மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நம்ம சிக்கனை கழுவும் போதே பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் அதிகமாக சேர்த்து கழுவியிருப்போம், மஞ்சத்தூள் உப்பும். அதனால் வந்து இதில் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து சிக்கனை சேர்த்துக்கோங்க. சிக்கன் சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால தான் வெங்காயம் தக்காளி கூட நல்லா வதங்கின பின்னாடி நம்ம வந்து சிக்கனை சேர்க்கணும். இல்லைன்னா ரொம்ப வெந்து குழஞ்சி போயிடும் சிக்கன். வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தாங்க, அப்போ தாங்க நான் சிக்கன் கிரேவியே இந்த மாதிரி கோயம்புத்தூர் ஸ்டைலில் வச்சேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கொஞ்சம் கூட மிச்சம் இல்லைங்க, எல்லாருமே சாப்பிட்டாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கணும்னு சொன்னாங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்னு சொன்னாங்க. அதனால தான் இதை வந்து நான் வீடியோ எடுத்தேன். நீங்கள் கண்டிப்பாக வந்து செஞ்சு பாருங்கள். வீட்டு மிளகா பொடி தூள் தான் நான் சேர்ப்பேன், வேறு எந்த பொடியுமே நான் சேர்க்க மாட்டேன். எப்பயுமே எல்லா வீடியோலேயும் நான் சொல்லுவேன். இதோடு பார்த்திங்கன்னா நம்ம வந்து என்ன பண்ணுவோம், குழம்பு கொதிக்கிறப்ப அப்படியே தண்ணி ஊற்றி, ஆனால் இதில் வந்து மசாலாவை நல்லா அதில் பெரட்டிட்டு, வீட்டு மசாலாவை நல்லா பெரட்டிட்டு உப்பும் சேர்த்து பெரட்டிட்டு அதுக்கப்புறமா தான் தண்ணி ஊற்றுவோம். இதில் தண்ணி தானே ஊற்றுவோம். ஆனால் நான் என்ன பண்ணேன்னா அரிசி ஊற வச்ச கழனி தண்ணியை தான் இதில் யூஸ் பண்ணேன். இன்னும் சிக்கன் கிரேவி அல்டிமேட் டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து நம்ம மறந்தே போயிட்டோம், அந்த அரிசி கழுவுற தண்ணியை நம்ம கீழே தான் ஊற்றுறோம். அதில் எவ்வளோ சத்துக்கள் நிறைந்து இருக்குது. கண்டிப்பாக வந்து நம்ம முடி வளர்கிறதுக்கோ நம்ம உடம்புக்கோ ரொம்ப ஹெல்த்திங்க. ஃபஸ்ட்டு அரிசி கழுவுன தண்ணியை கீழே ஊற்றிட்டு ரெண்டாவதாக நம்ம கழுவி எடுக்கிற அரிசி தண்ணியை வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி எடுத்து வச்சு பயன்படுத்துங்க. பாருங்கள், அந்த சிக்கன் கிரேவி அப்படியே பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. நான் இன்னும் தண்ணி சேர்க்கவே இல்லை. அந்த சிக்கனில் உள்ள தண்ணி தான் கொதிக்குது. இப்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதித்த பின்னாடி வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும்னா எடுத்து வச்ச கழனி தண்ணியை சேர்த்துற வேண்டியதுதான். கழனி தண்ணி மீன்ஸ் அரிசி ஊற வச்ச தண்ணி. இந்த பெரிய வெங்காயம் எதுக்கு சேர்த்துருக்கேன் அப்படின்னா, நம்ம வந்து சிக்கனை கடித்து சாப்பிடும்போது அந்த வெங்காயத்தோடு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்காண்டி தான் பெரிய வெங்காயம் சேர்த்தது. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை மறந்துட்டீங்க பார்த்தீங்களா, அதோடு சேர்த்துட்டு இந்த அரிசி ஊற வச்ச தண்ணியை சேர்த்து தேவையான அளவு தண்ணியை மட்டும் ஊற்றிடுங்க. நான் ஃபுல் தண்ணியுமே ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு ஒரு ரெண்டே ரெண்டு கொதி கொதிச்சோடனே இறக்கிடுங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த அரிசி ஊற வச்ச தண்ணி, சின்ன வெங்காயம், சோம்பு, சீரகம், பட்டை எல்லாமே சேர்த்துருக்கோம். லாஸ்ட்டாக வந்து நம்ம எப்பயும் சொல்கிற அந்த செல்லக்குட்டி கொத்தமல்லி ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுட்டு, எனக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மண் பாத்திரம் ரொம்பவே ஹீட்டு வந்து அதிகமாயிரும். அது ஒரு அரை மணி நேரமாவது சூடு தாங்குங்க. அதனால் நான் கொஞ்சம் முன்னாடியே இறக்கிடுவேன் எப்பயுமே. இல்லைன்னா குழம்பு வந்து கெட்டியாயிரும். இப்போ லாஸ்ட்டாக நம்ம ஃபைனலி என் செல்லக்குட்டின்னு தான் நான் சொல்லுவேன் கொத்தமல்லியை. கொத்தமல்லியை சேர்த்துட்டு நம்ம இறக்கிடுங்க. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஒரு அண்ணா வந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு நீங்கள் மண் பாத்திரத்தில் குக் பண்ணுறீங்க, அப்போ வந்து இந்த கொட்டாச்சட்டி கரண்டியை யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னாரு. நானும் அந்த முப்பது ரூபா தான் சொன்னார், ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு தான் கொடுத்தாரு. ஆனால் என்ன, அந்த கரண்டி பிடிக்கிறதா ரொம்ப, அந்த குச்சி தான் ரொம்ப நீளமாக இருந்துச்சு. அதை ஒடிக்கவும் முடியல என்னால். நான் அப்படியே தாங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. அள்ளி ஊற்றுறதுக்கும் செம்மையாக இருந்துச்சு. அந்த கரண்டி பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. லாஸ்ட்டாக போட்ட நம்ம செட்டிநாடு மீன் குழம்புக்கு நல்லாவே ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க, நல்ல வியூஸ் போயிட்டுருக்கு. இதுக்கும் நீ வியூஸ் போகும்னு நம்புகிறேன். நீங்கள் இந்த சிக்கன் வீடியோவை ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம சூப்பராகவும் இருந்துச்சு. சிக்கன் குழம்பா மட்டன் குழம்பான்ற அளவுக்கு கண்டுபிடிக்க முடியாதுங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் இந்த சிக்கன் குழம்பை செஞ்சு எங்கள் வீட்டில் பாராட்டு வாங்கினீங்க, அதே மாதிரி நீங்களும் இந்த சிக்கன் குழம்பு செஞ்சு நீங்கள் உங்கள் வீட்டில் பாராட்ட பெற்றே ஆகணும். அதுக்கு தான் நான் அதை அப்லோடே பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் Deepu kitchen subscribe பண்ணுங்கள். ஏதாவது ஒன்றுனா எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you, bye.